பிரியாணி அபிராமின்னு சொல்லுவாங்க. அந்த பிரியாணி சாப்பிட்டு பழக்கமாயி திருமணம் மீறி உறவுக்காக குழந்தைகளை வந்து விஷம் கொடுத்து கொன்ன அந்த அபிராமி வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு.
இப்போ என்னன்னா, அவன் பாட்டுக்கு பிரியாணி கிண்டிக்கிட்டு இருந்திருக்கான். இது சனியன் சும்மா இல்லை, போய் காசை கொடுத்து பிரியாணி அவன் பொழப்பு பார்த்துருக்கான். அவனுக்கு குடும்பம் பிள்ளை குட்டியை அவன் காப்பாற்றணும் வைக்கணும்.
ம் ம் ம்.
இது ஊடால புகுந்து ஓசி பிரியாணிக்காக அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சு. சில பெண்கள் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா பூவை கொடுத்ததுக்காக கூட லவ் பண்ணுவாங்க. ஆனால் சிக்கன் பிரியாணி பார்சலுக்காக ஒருத்தி லவ் பண்ணுறாங்க போது அப்படி எவ்வளோ கேவலம்ன்றது ஒரு விஷயம். பிரியாணி வாங்கி தின்னுட்டு அவனோட சுற்றி இருந்தால் கூட பரவாயில்ல, அவன் டைவர்ஸ் வாங்கிடுவான், இல்லை ஏதோ ஒன்று நடந்துடும். ஆனால் ரெண்டு பிள்ளைங்களை கொன்றுருக்கான். உன் குத்தமா என் குத்தமா யாரை நானும் குத்தம் சொல்லணும்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இதில் பிரியாணி கடைக்காரன் குத்தமா, இல்லை இவளோட குத்தமா, இல்லை இவளை கூட்டு போய் பிரியாணி வாங்கி கொடுத்த புருஷனோட குற்றமா? ஆனால் இவ செய்த கொடூரம் என்னன்னா, பெத்த பிள்ளைய ரெண்டு பிள்ளைய கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு. முதல் விஷயம் ஓசி பிரியாணி தின்ன கேடுகெட்ட ஒரு கேவலமானவன்றது அதில் முடிவாகுது. ரெண்டாவது கள்ளக்காதலில் இன்னும் கேவலமானவன்றது முடிவாகுது. இது வேற மனநிலை, அது வேற.
ம் ம்.
மூணாவதா குழந்தையை கொல்லக்கூடிய ஒரு கொடூர மனம் படைத்த கொலகாரியா என்பது இது வந்து மன்னிக்க முடியாத குற்றம். இந்த மாதிரி கொடூர ஜென்மங்களை வந்து வெளியிலே விடக்கூடாது. நல்ல தண்டனை நீதிபதி கொடுத்துருக்காங்க. சாகும் வரை ஜெயிலில் தான் இருக்கு. ஏன்னா வெளியில வந்து என்ன பண்ண போறான்? இவன் வந்து இந்த தேசத்துக்கும் இந்த நாட்டுக்கும் பாரம் தான்.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார்.
நீ உங்களை பார்க்கும்போதே ஏதோ ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியோட வந்திருக்க மாதிரி தோணுது.
ஆமா சார், இந்த பிரியாணி அபிராமின்னு சொல்லுவாங்க, அந்த குன்றத்தூர் அபிராமின்னு சொல்லிட்டு பிரியாணி சாப்பிட்டு பழக்கமாயி அந்த ஒரு திருமணம் மீறி உறவுக்காக குழந்தைகளை வந்து விஷம் கொடுத்து கொன்ன அந்த அபிராமி வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு.
அது ஏற்கனவே 7-8 வருஷமா ஒரு ஜெயிலில் இருக்குன்னு.
சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனை. ஆமா, தீர்ப்பு வந்து அதான் சாகிற வரைக்கும் ஆயுள் தண்டனை ரெண்டு பேருக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து மகிழ்ச்சிக்காரன் அந்த அபிராமிக்கும் அந்த பிரியாணி கடைக்காரருக்கும்.
யார் ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க? கொடுத்துருக்காங்க. ரைட்டு. இப்போ என்னென்னா, அவன் பாட்டுக்கு பிரியாணி கிண்டிக்கிட்டு இருந்திருக்கான். ஏன்னா 2000 அப்போ வந்து ஒரு பெரிய சேனலில் எடிட்டர் இருந்தேன். அப்போ அந்த தகவல் வந்து வரும்போது, ஆனால் அவன் ஒரு கடையை வச்சு அவன் பாட்டு பிரியாணி கடையை வச்சு ஓட்டிகிட்டு இருந்திருக்கான்.
ம் ம்
சரி, இது சனியன் சும்மா இல்லை, போய் காசை கொடுத்து பிரியாணி அவன் பொழப்பு பார்த்துருக்கான். அவனுக்கு குடும்பம் பிள்ளை குட்டியை அவன் காப்பாற்றணும் வைக்கணும்.
ம் ம் ம்.
இது ஊடால புகுந்து ஓசி பிரியாணிக்காக அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சு. சில பேர் வந்து, சில பெண்கள் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா பூவை கொடுத்ததுக்காக கூட லவ் பண்ணுவாங்க. இது அவங்களே வாங்கிடலாம் 5 ரூபாய்க்கு, சரி பரவாயில்ல கொடுக்குறானேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
<laughs>
ஆனால் சிக்கன் பிரியாணி பார்சலுக்காக ஒருத்தி லவ் பண்ணுறாங்க போது அப்போ எவ்வளோ கேவலம்ன்றது ஒரு விஷயம் ஒன்று. அது அவளே வாங்கிட்டீங்களா வேலைக்கு போனான்னா அவளே டெய்லியோட ஒரு பிரியாணி என்ன ஒரு 500 ரூபா சம்பாதிக்க முடியாத ஒரு ஆள்னால.
சார், அவங்க வீட்டுக்காரர் தான் நான் வாங்கி கொடுத்ததான பழக்கமாயிருக்கு.
ஹஸ்பண்டே நல்லா வாங்கி குடுக்குறவரா தான் இருந்திருக்காரு.
அது அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ எந்த வீட்டுக்காரனும் பிரியாணி வாங்கி கொடுக்கக்கூடாதுன்றீங்களா? என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
இல்ல சார், அவரே தேவையானதெல்லாம் பண்ணிருக்காரு. இது ஆமா.
பண்ணியிருக்காருமா, அது பிரியாணி மட்டும் மேட்ரு கிடையாதுமா.
ம்.
அது அதில் வந்து வேற சில இதுவும் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த பிரியாணி, அதாவது ஒரு காதல் வந்து எப்போ வரும், எப்படி வரும், எதுக்கு வரும், யார் மேலே வரும், என்ன எந்த ரூபத்தில் வரும் அப்படின்னு தெரியாது. அதோட விளைவுகள் எந்த ரூபத்தில் வரும், எந்த கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்குது, எந்த ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்குன்னு வராது.
ம்.
இப்போ நான் சொல்கிற காதல்ன்றது கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளது தான் காதல். இப்போ நிறையா பேர் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் வர்ற காதல் வந்து இப்படி இப்படி போயிடுது.
ம்.
இதில் இந்த லேடி என்ன பண்ணியிருக்கான்னா, கரகம் பிடிச்சவ பிரியாணி வாங்கி தின்னுட்டு அவனோட சுற்றி இருந்தால் கூட பரவாயில்ல, அவன் டைவர்ஸ் வாங்கிடுவான், இல்லை ஏதோ ஒன்று நடந்துடும்.
ம்.
ஆனால் 2 பிள்ளைங்களை கொன்றிருக்கான். பிரியாணி கடைக்காரனுக்காக 2 பிள்ளைய கொன்றிருக்கான். இதில் நீங்கள் அதாவது ஓன் குத்தமா என் குத்தமா யாரை நானும் குத்தம் சொல்லணும்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா?
ஆமா.
அந்த மாதிரி தான் இதில் பிரியாணி கடைக்காரன் குத்தமா, இல்லை இவளோட குத்தமா, இல்லை இவளை கூட்டு போய் பிரியாணி வாங்கி கொடுத்த புருஷனோட குற்றமா அப்படின்றது தான் இவ பெருசாக இருக்குது. இப்போ இதெல்லாம் அலசி ஆரம்பிச்சோன்னா யாரோட குற்றம்னே கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஆனால் ஒரு குற்றம் என்னன்னா, குழந்தையை கொன்றிருக்கான்.
ம்.
2 குழந்தைகளை, பச்சை குழந்தைகளை, பெத்த குழந்தைய கண்மூடித்தனமாக முட்டாள்தனமாக செஞ்சிருக்காங்கன்னா, இதெல்லாம் எந்த ஊரில் பிறந்துச்சு, இதை எப்படி வளர்த்தாங்க, இதெல்லாம் யார் பெற்று வளர்த்தா அப்படின்லாம் தெரில. புரியுதா? அதாவது கள்ள தொடர்பு அப்படின்றது வேற, அது செக்ஸ் தொடர்பான ஒரு விஷயம், அது வேற விஷயம். இல்லை பிரியாணிக்கு எச்சக்கலையாக போய் அலையிறதுன்றது அது வேற மைண்ட் செட்டு.
ம். ம்.
எவன் எதை கொடுத்தாலும் எவன் எதை கொடுத்தாலும் வாங்கி தின்றது. ஓசின்னொன்னு எனக்கு ஒன்று எங்கள் அப்பனுக்கு ஒன்றுன்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. ஓசியில் எதாவது கொடுத்தாங்கன்னா எனக்கு இன்னொன்று கொடுங்கன்னு, எதுக்குன்னா எங்கள் அப்பா வீட்டில் இருக்காரு. ஏன்னா ஓசியில் இந்த பழக்கம் நிறையா பேர்ட்ட இருக்குது. ஹியூமன் கேட்டல்ஸ் நிறையா பேர்ட்ட இருக்குது. அப்படி இருக்கவங்க கூட பரவாயில்ல, ஏதோ பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலாக ஓசி வாங்கி திங்கிறான்னு விட்டுடலாம். சரி, அது எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா தொன்னையில் வாங்குவாங்க, சரி பக்கத்து வீட்டுக்கு ஒன்று வாங்குவோம், இல்லை உட்காந்துருக்கவங்களுக்கு ஒன்று வாங்குவோம்னு.
ம்.
இது வந்து ஹியூமன் கேட்டல்ஸோட யதார்த்தமான பழக்கம், ஓசி தானே அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி நம்ம மக்கள் என்ன பண்ணுவான் அப்படின்னா, உயிரே போனாலும் ஒரு உதவி செய்ய மாட்டான். அதே நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சைடு ஸ்டாண்டு நீங்கள் போட்டு போங்க, பதறி அடிச்சு சொல்ல சைடு ஸ்டாண்ட் சைடு ஸ்டாண்ட்.
ஆமா
ஏன்னா அதனால 5 பைசா செலவு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஏதாவது பாதிக்கப்பட போதா ஒன்றுமே கிடையாது. இவன் பெரிய உதவி செய்கிறானா, ஒரு உயிரை காப்பாத்துறானா?
சார், போய் டர்னிங்ல போய் திரும்பினா விழுந்து அடிபடாதா?
இல்லைம்மா, இது ஒன்றுக்கு மட்டும்தான் உதவுவான்.
ம்.
ஒரு பையன் போயிட்டு இருக்கான் வண்டியை தான் சைடு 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 சைடுன்னு. அதே பையன் என்ன கஷ்டத்தில் வர்றான்னு தெரியாது. அவன் ஒரு 100 ரூபா இருந்தால் அவன் வந்து ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருவான். அதே சைடு ஸ்டாண்டை எடுத்து விடுங்கன்னு சொல்கிற ஒருத்தர், அவர் நல்லது தான் பண்ணுறாரு.
ம். ம். ம்.
ஒரு 100 ரூபா கேட்டால் ஏ போயா சைடு ஸ்டாண்டு ஏதோ ஓசியில் பார்த்தேன், கண்ணில் பார்த்தேன் சொன்னேன், நீ வந்து என்கிட்ட 100 ரூபா கேட்குறேன்னு. அப்போ எதுக்குமே உதவ மாட்டாங்க. ஓசினா எதுக்கு வேணாலும் உதவுவாங்க. இந்த மாதிரி சில கேரக்டர் இருக்குது.
ம்.
இது உதவிட்டு போகிறான், நல்லது தான் செய்கிறான், கெட்டது செய்யலை. ஸோ அதை அவங்கள கூட மன்னிச்சு விட்டுடலாம். ஏன்னா பெருசாக பேர் உதவி செஞ்சு உங்களை உயிரை காப்பாற்றி உங்கள் வாழ்க்கைக்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏற்படுத்தி உங்களை பெரிய உயரத்துக்கு கொண்டு போகிற மாதிரி பண்ணுவாங்க அந்த சைக்கிள் ஸ்டாண்டுக்கு.
<laughs>
அதை பெண்கள் மட்டும் கிடையாது, பெண்களுக்கு வந்து இன்னும் அடுத்த கட்டமாக போய் பசங்க விழுந்துட்டாங்கன்னா கூட ஒரு 10 பேர் வேடிக்கை பாரு, ஒரு 2 பேர் வருவான், ஒருத்தர் வேகமாக ஓடி வருவான், ஒருத்தர் மெதுவாக வருவான். அதே ஒரு பொம்பளை பிள்ளை விழுந்துருச்சுன்னு வைங்க, ஒரு லேடிஸ், பொம்பளை பிள்ளைன்னு இல்லை, வயசான யாராக இருந்தாலும் சரி, அதே வயசான கிளவி விழுந்துச்சுன்னா கிட்டே வர மாட்டாங்க. அப்படியே பார்த்துப்பாங்க, இது சாகாமல் இது சனியை ரோட்டில் உருண்டு கண்டு அடுத்த வண்டியில் ஏற்றி அவனை கொண்டிருக்கும் போல போயிடுவான்.
<laughs>
ஆனால் ஒரு இளம் பெண்ணாக இருந்தால், இல்லை பெண்ணாகவே இருந்து ஒரு நல்ல ஒரு பெண்ணாக இருந்தால் உடனடியே பாஞ்சிட்டு வருவாங்க. ஒருத்தன் தூக்குவான், ஒருத்தன் வண்டியை தூக்குவான், ஒருத்தன் எதை தூக்குவான், இப்படிலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எதார்த்தம் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி இருந்து தொலைஞ்சிட்டாலும் பரவாயில்ல. இல்லை இவன் ஓசி பிரியாணி ஒருத்தன் தர்றான், அதுக்காக ஈன் பல்ல அழிச்சிட்டு போய் ஓசி பிரியாணி வாங்கி தின்றுந்தான்னா கூட தப்பு கிடையாது. இல்லை கள்ளக்காதல் அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு, வடிவேல் சொன்ன மாதிரி இது யார் இவன் மூணாவதா அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட அது ஒரு பிரச்சனையே இல்லை. சரி டைவர்ஸ்லேயோ இதுலேயோ ஒன்று முடிஞ்சிடும், சரி ஏதோ ஒன்று தெரிஞ்சா தெரியாமல் இப்படி போயிடும்.
ம்.
ஆனால் இவ செய்த கொடூரம் என்னன்னா, பெத்த பிள்ளைய 2 பிள்ளைய கொலை பண்ணியிருக்கா அப்படி. முதல் விஷயம் ஓசி பிரியாணி தின்ன கேடு கெட்ட ஒரு கேவலமானவன்றது அதில் முடிவாகுது. ரெண்டாவது கள்ளக்காதலில் இன்னும் கேவலமானவன்றது முடிவாகுது. இது வேற மனநிலை, அது வேற மனநிலை.
ம்.
மூணாவதா குழந்தையை கொல்லக்கூடிய ஒரு கொடூர மனம் படைத்த ஒரு கொலகாரியா என்பது இது வந்து மன்னிக்க முடியாத குற்றமாக இருக்கும். நீ வந்து புருஷனை அதுக்கான புருஷனை கொல்லுற பிள்ளைய ஏன் கொண்டான்னு கேட்க முடியாது, புருஷன் பாவம் தான்.
ம்.
அது இருந்தால் கூட கொலையில் ஒரு இது இருக்குல்ல, அதில் குழந்தை பெத்த பிள்ளைங்களே வந்து கொண்டிருக்கா அப்படின்போது இது என்ன மனநிலைன்னு இவளுக்கு என்ன வாழ்க்கை. சில பேர்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே திருப்பி சுதந்திரமாக வாழணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேடு கெட்ட நிலை சமூகத்தில் இருக்குது.
ம். கமிட்மெண்ட்ஸ் எதுவும் இல்லாம.
இந்த 2 பிள்ளை இருக்குது, இப்போ இவனோட ஓடி போயிட்டோம்னா இந்த 2 பிள்ளைய வேற போட்டு டார்ச்சராக இருக்கும்.
ம்.
கொன்னுட்டு எப்படி ஓடுனா சட்டம் விட்டுருமா, இல்லை ஊர் விட்டுருமா, இல்லை எவனும் பார்க்காம விட்டுருவானா?
இல்ல, அதான் பண்ணிருக்காங்க. 2018ல பால்ல விஷத்தை தூக்கு மாத்திரையோ ஏதோ ஒண்ணு கலந்து அவங்களை குடிக்க வச்சு தூங்க வச்சு போத்தி விட்டுட்டு மேடம் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் காவல்துறை அம்மா பிடிச்சாங்க.
அவனோட வந்திருக்கிற எஸ்கேப் ஆனால் அவங்களை விட்டுருவாங்களா?
ம்.
இவன் என்ன எவ்வளோ பெரிய அடிமுட்டாள்லாம் இந்த சமூகத்தில் இருக்காங்க பாருங்க. எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்தான்னா இந்த வேலையை செய்வா. அந்த பிரியாணி கடைக்காரன் என்ன, அவன் முட்டா பயலாக இருக்கிறதுனால தான் பிரியாணி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேற அதுக்காக பிரியாணி வியாபாரம் பார்க்கலாம் முட்டாள்னு நான் சொல்ல வரல, நீ அப்படி புரிஞ்சுக்கூடாது. அவன் வந்து வேற வழி இல்லாமல் அவனுக்கு வேற எதுவுமே தெரில, இதனாலும் பண்ணால் அவன் பிரியாணி மாஸ்டரா இல்லை பிரியாணி விற்கிறாரான்னு தெரில, கடை வச்சிருக்காப்லையான்னு தெரில, பிரியாணி மாஸ்டர்.
பிரியாணி மாஸ்டர். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா பிரியாணி மாஸ்டராக இருக்கவங்கெல்லாம் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ரொம்ப அன்பு பாசமாக இருக்கவங்களாம் இருப்பாங்க.
ம்.
பிரியாணி மாஸ்டர் மேலெல்லாம் நீங்கள் குற்றம் சாட்டிடக்கூடாது. அந்த தொழிலை அவன் செய்கிற தொழிலை அவன் வந்து எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருப்பான்.
ம்.
இப்போ இவ வந்து 2 பிள்ளையை கொன்னுட்டு வந்து இவளோட போய் இவன் சந்தோஷமாக வேற இவன் நினச்சி, சரி சென்னை வேண்டாம், குன்றத்தூர் வேண்டாம், கோரிப்பாளையத்தில் போய் பிரியாணி கடை வச்சு, போலீஸு லூஸு மெண்டல் பயலுங்க போலீஸில் இருக்காங்கலாம், இவங்க வந்து பார்த்தோன்னா ஐயோ கொன்னுட்டு காணாமல் போயிட்டாங்களா, இவங்களை பிடிக்க முடியாது, சரி விட்டுருங்க அந்த மேட்ரு, அவங்க நல்லா வாழட்டும்னு விட்டுருவாங்களா? இல்லை அவன் பொண்டாட்டி விட்டுருவாளா? இல்லை இவன் புருஷன் விட்டுருவானா? இல்லை இறந்த பிள்ளைங்க பார்த்து கம்ப்ளைண்ட் ஆகாமல் விட்டுருமா?
ம்.
எவ்வளோ கொடூரமான முட்டாள். இவ முட்டாள் மட்டும் கிடையாது, கொடூர முட்டாள்.
இல்ல இப்போ இந்த மாதிரி வழக்குகள் நிறைய பார்த்துட்டு இருக்கோம் தொடர்ச்சியா. அதுல வந்து தண்டனைகளும் தீவிரமா இப்ப கொடுக்கப்படுது. இதெல்லாம் பார்த்து பார்த்து மறுபடியும் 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 இது கண்டினியூ தானே ஆயிட்டு.
இதெல்லாம் பார்த்தா தானம்மா இந்த முட்டா நாய்ங்களுக்கு பேப்பர் கூட படிக்க தெரியாதே. இப்போ இந்த மேட்ரு வந்து பேப்பரில் வருதுன்னா, ஒரு கொலை வருதுன்னா இவளுகளுக்கு எப்படி தெரியும்? பேப்பர் படித்து ஏதோ படித்தோ இல்லை நியூஸ் பார்த்தா தானே தெரியும். சீரியல் பார்த்துக்கிட்டும் படத்தை பார்த்துட்டு பிரியாணி கடையில் சுற்றிட்டு இருந்தவங்களுக்கு நாட்டில் என்ன நடக்குது, சட்டம் என்ன, ஒழுங்கு என்ன, படிப்பு என்ன, அறிவுனா என்ன, இந்த உலகம்னா என்ன, குழந்தைனா என்ன, குடும்பம்னா என்னன்னு தெரியணும்ல. தெரிஞ்சுதான் அந்த நாய் ஏன் அப்படி பண்ணுது?
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி கொடூர ஜென்மங்களை வந்து வெளியிலே விடக்கூடாது.
ம்.
நல்ல தண்டனை நீதிபதி கொடுத்துருக்காங்க. சாகும் வரை ஜெயிலில் தான் இருக்கும். ஏன்னா வெளியில் வந்து என்ன பண்ண போகிறான்?
ம்.
இவன் வந்து இந்த தேசத்துக்கும் இந்த நாட்டுக்கும் பாரம் தான். இதெல்லாம் வந்து என்னன்னா மரண தண்டனை கொடுக்குறது நல்லது. ஏன்னா இதை வச்சு இன்னும் ஒரு 10-20 வருஷத்துக்கு சோறு போடணுமே ஜெயிலில், மக்கள் வரி பணத்தில். இதெல்லாம் கொண்டு போய் சாகும் முறை ஏன் தூக்கு போட்டு கொண்டு வரணும், இல்லை வேற ஏதாவது தண்டனை கொடுத்து இதை முதல்ல முடிச்சு கட்டிடணும்.
சாகும் வரைக்கும் ஆயுதம்.
இதெல்லாம் பூமிக்கு பாரம்.
இவங்க வந்து ஒரு டிக்டாக் பிரபலமா இருந்திருக்காங்க. டிக்டாக்ல வீடியோஸ் போடுறது.
டிக்டாக்கெல்லாம் பிரபலம்லாம் தயவு செய்து நீங்கள் சொல்லாதீங்க.
இல்ல அது சொல்றத சொல்றேன். இன்ஸ்டா பிரபலம், டிக்டாக் பிரபலம்,
சைக்கோக்கள் பூராமே இப்படி தான் பாதி பேர் அப்படி தான்.
அது இது பாடல்களுக்கு வந்து ஆக்ஷன் கொடுக்கறது, காதல் பாடல்கள் பாடுறது, ஆக்டிங் பண்றது, இந்த மாதிரிலாம் வந்து டிக்டாக்ல ரொம்ப அடிக்டாவே இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு அது தடை செய்யப்பட்ட பிறகு அதுல இருந்து வெளியில வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் நம்ம.
அது வெளியில் வந்தோன்னா அந்த போதையிலேருந்து வெளியே வர முடியாது இருந்தால் குழந்தைய கொண்டிருக்காங்க, கொண்டு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் பிரியாணி கடைக்காரனோட சேர்ந்து அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி புதிய வாழ்க்கையை இப்போ அரசாங்கமும் சட்டமும் நல்லா வாங்கம்மா, நீங்கள் எதுக்கு வெளியில் போய் பிரியாணி கடை வச்சு சம்பாதிக்கிறீங்க, 3 வேளை நாங்களே சோறு போடுறோம் அப்படின்னு. இப்போ இனி வாழ்நாள்லேயே அவள் பிரியாணி திங்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? அவள் எதுக்காக கொலை பண்ணாலோ அவன் கடை வச்சு பாவம் உட்காந்து இருந்திருப்பான், அவனையும் காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணி அவனும் தெருவுக்கு வந்து இப்போ அண்டா மட்டும் அங்கே இருக்கும், பிரியாணி அண்டா மட்டும் கடையில் இருக்கும். இந்த மாதிரி
இந்த அதாவது நிறைய சம்பவங்கள் இப்ப பாக்குறோம். ஆனா ஒரு பெத்த தாயே குழந்தைகளை கொலை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கொடூரத்தின் உச்சமா இருக்குது. இது இந்த அளவுக்கு எப்படி போறாங்க?
அதை தான் சைக்கோக்கள் அதான் மனநிலை மன சிதைவு நோய்க்கு ஆளானவன். இப்போ அவன் வந்து டிக்டாக்ல போய் உயிரை கொடுத்து எல்லாம் பண்ணுறனாலே அவன் சைக்கோ தான். எல்லாத்தையும் ஒரு அளவாக தான் யூஸ் பண்ணணும்.
ம்.
யூடியூப் பார்க்குறேன் இது பார்க்குறேன்னு ஒரு அளவு தான், லிமிட் தான் எல்லாத்துக்குமே இருக்குது. நீ 24 மணி நேரம் உட்காந்து அதிலே முங்கி போய் வீடியோ போடுறது, சிரிக்கிறது, வைக்கிறது, பாட்டு பாடுறது, இது உனக்கு என்ன தரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டா பிள்ளைங்கள்லாம் விட்டுட்டு, புருஷனை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு டிக்டாக்ல போகிறேன், யூடியூப்பில் போகிறேன், இனி இது மட்டும் தடை பண்ணாங்கன்னு வைங்க.
ம்.
இன்னொரு ஆப் இருக்குது, அது என்னது, ரீல்ஸ் அது இதெல்லாம் இன்ஸ்டா தடை பண்ணால் நிறையா பிள்ளைங்க, கிட்டத்தட்ட ஒரு 500 பிள்ளைங்க.
இன்ஸ்டா.
அது பறவை காய்ச்சல் நோய் வந்தோன்னா கோழிலாம் செத்துருக்கும். முதல் நாள் இருக்கும் 2000 கோழி, அடுத்த நாள் பார்த்தா 500 கோழி தான் இருக்கும், 1500 கோழி செத்து போயிடும். அந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்டாவை ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, நிறையா இளம் பெண்கள் கொத்து கொத்தாக மரணம். இந்த தெருவில் நாலு பெண்கள் மரணம், அந்த கல்லூரியில் மருந்தை குடித்த 5 பெண்கள் பலி, இப்படி தான் டெய்லி நியூஸ் வரும். கிட்டத்தட்ட நிறையா பாப்புலேஷனில் குறைஞ்சிரும். அதே மாதிரி பெண்கள் மட்டும் இல்லை, பசங்களும் தான். பசங்களும் செத்துருவான், பெண்களும் செத்துருவாங்க, 2 பேரும் சேர்ந்து சாவாங்க. இது இப்போ இன்ஸ்டா பிரபலம் மலை உச்சியிலிருந்து குதித்து தற்கொலை, காதலர்கள், இன்ஸ்டா காதலர்கள் 2 பேர் தற்கொலை, நிறையா பார்க்கலாம். நல்ல வேளை அது நம்ம இந்த டிக்டாக்லேயே அந்த மாதிரி ஆச்சு. டிக்டாக் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லேயே தடை பண்ணிட்டாங்க. இப்போ இவ்வளோ நாள் ஒரு 2 வருஷம் விட்டு பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும்.
அடிக்ட் ஆயிருக்கு.
இப்போ இதெல்லாம் செத்துருக்கும், அதுவே செத்துருக்கும்.
நம்ம ஜிபி முத்து மாதிரி தற்கொலைக்கு.
ஆமாம், முயற்சி பண்ணி இப்போ ஜிபி முத்து அப்படி தானே, இப்படி தானே ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை அது ஒன்று தான், அதை செய்ய முடியல. செல்ஃபோன் ஒர்க் ஆகலை, இன்டர்நெட் ஒர்க் ஆகலை, எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணுறது? அடுத்த செகண்டு டக்குன்னு மருந்தை குடிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா பேர் இந்த இன்ஸ்டா வந்து தடை பண்ணாங்கன்னா நிறையா செத்துருவாங்க. அது என்ன பிற்காலத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம்.
இந்த தண்டனைகள் கடுமையாக இந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள் நடக்கும்போது எல்லாரோட பேச்சு குரல் என்னவா இருக்குன்னா, தண்டனையை கடுமையாக்கிட்டா இதெல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி.
இவங்களுக்கு தண்டனை கொடுத்தது என்ன பல பிள்ளைங்களுக்கு தெரியாது யாருக்கு. இப்போ நம்ம இப்போ இவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. 7-8 கோடி மக்கள் இருக்காங்க, அதில் பகுதி பெண்கள் இருக்காங்க, 3.5 கோடி பெண்கள் இருக்காங்க. இதில் எத்தனை பேர்?
பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் சேர்ந்து.
3.5 கோடி பெண்கள் இருக்காங்கன்னா மீதி 3.5 கோடி ஆண்கள் தானம்மா. இதை சொல்லி தான் தெரியணுமா? சொல்றதுக்கு முன்னாடியே பயறீங்கம்மா. இதில் கொடூரத்தை செஞ்சது யாருமா? ஒரு பெண் தானம்மா. அந்த பெண்ணை பற்றிய ஒரு செய்தி வரும்போது பெண்ணை பற்றி தானே பேசணும். ஆண் கொலை பண்ணியிருந்தான்னா அவனை பற்றி பேசணும். பெண் இவ்வளவு கொடூரமாக தன் பெற்ற பிள்ளையை கொண்டிருக்காத போது 3.5 கோடி பெண்கள் இருக்காங்கன்றது சொல்கிற. அடுத்து நீங்கள் வர்றதுக்குள்ளேயே வந்து பெண்ணுக்கு சாதகமாக பேசினதுனால தான். இதில் முதல்ல என்னென்னா தண்டனைகள் அதிகப்படுத்துகிறோமோ இல்லையோ, இது போன்ற பெண் என்ற போர்வையில் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களுக்கு தண்டனை கொடுக்குறதுன்றது இது மாதிரி குற்றங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கும்.
இல்ல சார், இந்த அபிராமி வீட்லயே என்னது அவளை தூக்குல போடுங்கன்னு தான் சொன்னாங்க. அந்த அபிராமி வீட்ல, இந்த குன்றத்தூர் அபிராமி வீட்லயே இந்த சம்பவம் நடந்த பிறகு அவளை முதல்ல தூக்குல போடுங்கன்னு தான் சொன்னாங்க. யாருமே அந்த அபிராமிக்கு ஆதரவா இல்ல.
ஆனால் நீங்கள் ஆதரவாக பேசுறீங்களே, 3.5 கோடி பெண்கள் அப்படிங்கும்போது அது பெண் தானம்மா?
இல்ல இல்ல, அதாவது குற்றம் அப்படிங்கும்போது ஆண்கள் பெண்கள் சமமா ஈடுபடுறாங்கன்னு சொல்றேன்.
இல்லை அப்படி இல்லைம்மா,
2 நாளைக்கு முன்னாடி இந்த ஸ்டெஃபின்ற அந்த 7 வயசு குழந்தைய பெற்ற தந்தையே வந்து இல்ல, அதான் சொல்றேன், குற்றத்துல
அது இப்பதானே சொல்றீங்க நீங்க. அப்ப அந்த பையனை பத்தி பேசலாம். பெண்கள் பத்தி பேசும்போது ஒரு பெண் வந்து இவ்வளவு கொடூரமா தன் பிள்ளைங்களை கொன்றிருக்கா அப்படிங்கும்போது அதை எப்படி சமமா பார்க்க முடியும்?
அப்படி இல்ல சார், ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் இந்த மாதிரி சைக்கோத்தனமான குற்றங்கள்ல
இல்லை, இந்த கொலையில ஈடுபட்டது யாரு?
ரெண்டு பேருமே திட்டம் தீட்டி தானே சார் பண்ணிருப்பாங்க.
யாரு கொலை பண்ணது? யாருமா?
அபிராமி.
அவ யாரோட பிள்ளைமா? பிரியாணி கடைக்காரன் வந்து வாடகைக்கு வச்சிருந்த பிள்ளையா அது?
இல்ல.
இவ பெத்த பிள்ளையே ஒரு கொடூரி கொண்டிருக்கா. நீங்க இன்னொருத்தனை ஜாயிண்ட் அடிக்கிறீங்க. அவன் ஏற்கனவே அவன் புருஷன் ஜாயிண்ட் அடிச்சு தான் இந்த நிலைமைக்கு ஆளாச்சு. புரியுதா? அந்த புருஷன் வந்து பிரியாணி வாங்கி கொடுக்காம அந்த கடைக்கு கூட்டு போகாமல் இருந்திருந்தான்னா இந்த கொலையே நடந்திருக்காது. அவன் வந்து இனி வந்து பிரியாணி கடைக்காரர்கள்லாம் கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து ஆளை ஈர்ப்பதற்காக அந்த கரண்டியை வச்சு வேணே அடிச்சிட்டு இருப்பான்.
ஆமா சார்.
பார்த்துருக்கீங்களா? டங்கு டங்கு டங்குன்னு அடிச்சாதான் சரி இது பிரியாணி கடைன்னு போகிற வரவங்களாம் திரும்பி பார்ப்பான்.
ம்.
இப்படி அடித்ததுனால தான் இவளும் திரும்பி பார்த்துருக்கான். இவன் அடிக்காமல் இருந்திருந்தான்னா இவனுக்கு வேணா எங்கே இருக்குன்னா அந்த கரண்டியில் இருக்கு. அவள் திரும்பி பார்த்துருக்கா, பிரியாணி மேலே ஆசைப்பட்டிருக்கா, புருஷன்ட்ட சொல்லியிருக்கான், அவன் கூட்டு வந்திருக்கான், வாங்கி கொடுத்துருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் அந்த கரண்டி தான் அப்படின்னு சொல்லுவீங்க நீங்கள். யார் கொலை பண்ணாங்களோ கொலை பண்ணது இவ தானே, ரெண்டு பிள்ளைங்களை. அப்போ நீங்கள் வந்து எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? இப்போ நீங்களாம் நீதிபதியாக இருந்தீங்கன்னா பாவம் ஒரு பெண் இப்படி பண்ணியிருக்காரு, ஆண்களும் தான் பண்ணுறாங்க, நீங்கள் பிரியாணிக்காரனா அண்டாவோட தூக்கில் போடுங்க, அந்த கயத்தில் வச்சு அந்த கடை வாசல்லே போட்டுருங்க, இவளை விட்டுருங்கன்னு சொல்லுவீங்க போலயே.
சப்போர்ட் பண்ணல சார். சத்தியமா பண்ணிருக்க மாட்டேன் சார். சப்போர்ட் பண்ணல நான். இல்ல சார். இந்த மாதிரியான சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு தான் சொன்னேன் நான்.
அது ரெண்டு பேரும் தான் பண்ணுறாங்கன்றது உலகத்துக்கே தெரிஞ்சது தான்மா.
ம்.
இந்த சம்பவத்தில் யாருன்னு தான் நம்ம பேச முடியும்.
இந்த சம்பவத்துல அந்த பெண் தான் சார்.
நம்ம பெண்களை பூராமே குற்றச்சாட்ட முடியுமா? இப்போ நீங்களும் ஒரு பெண் தான், எல்லாரையும் ஒன்றா சேர்க்க, பெண் இனம்னு ஒன்றா சேர்க்க முடியாது.
ம்.
குற்றவாளி வேற, இனம் மதம் மொழி இதெல்லாம் வேற.
ம்.
புரியுதா உங்களுக்கு? குற்றவாளி இஸ் குற்றவாளி, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்.
ம்.
அதை ஆணா பெண்ணை பிரித்து பார்க்காதீங்கன்றது தான் நான் சொல்றேன்.
Okay sir. இதுதான் நான் இது கேட்கறது என்னன்னா, இந்த தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படுது, கடுமையாக்கப்பட்ட அது மாதிரியான குற்றங்கள்லாம் நடக்காது அப்படின்னு தொடர்ந்து பேசுறோம்.
அதெல்லாம் ஒன்றும்
இப்ப வந்து யூடியூப் உலகத்துல இருக்கோம், டிஜிட்டல் உலகத்துல இருக்கோம், போன்ல எல்லாமே பாத்துறோம். நம்ம நியூஸே இப்ப போன்ல வர ஆரம்பிச்சிச்சு. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி இந்த ஸ்டெஃபி அப்படிங்கிற 7 வயது குழந்தைய தந்தை பண்ண அந்த செயல், எப்படி இவ்வளோ எல்லா விஷயமும் தெரிஞ்சு மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான கொடூர அங்கங்களையும் அசிங்கங்களையும் இப்படி ஈடுபடுறாங்க, இது எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறதான்.
சமூகம் சீர்கெட்டு போச்சு. சமூகத்துக்கு எஜுகேட் பண்ணணும். இப்போ நம்மளே இப்படி இருக்கோம் அப்படின்னா படிப்பறிவு இல்லாதவன்லாம் எப்படி இருப்பான் அப்படின்ற ஒரு இது வந்து என்னன்னா, இவர்கள் நினைக்கிற மாதிரி இந்த உலகம் இருக்கும்னு முட்டாள்தனமாக கணக்கு போடுறவனுடைய கணக்குனால தான். இப்போ இவ அண்டா என்ன பண்ணியிருக்கா, இவனை கல்யாணம் பண்ணிட்டு போனால் போலீஸ் பிடிக்காது, நம்ம ரெண்டு கொலையை பண்ணிடணும்.
ம்.
அவன் என்ன நினச்சிருப்பான், இந்த பொண்டாட்டி துடி துடிச்சு வைக்க பண்ணணும்னா அவளை ஒன்றும் பண்ண முடியாமல் குழந்தைய போட்டு அறுத்துருக்கான்.
ம்.
அப்போ இந்த மாதிரி சைக்கோ.
இல்ல இப்ப நேத்து நைட்டு கூட ஒரு பிரேக்கிங் என்னன்னா, டிவிஎஸ் எக்ஸல் சூப்பர்ல ஒரு திருப்பூர் பக்கத்துல எங்கேயோ நினைக்கிறேன், எக்ஸல் சூப்பர்ல போகும்போது தந்தையும் மனைவியும் கணவனும் போறாங்க. அந்த குழந்தை ஓடி வந்து வண்டியில ஏறிக்குது. போற வழியில ஒரு நல்ல இடிந்த அடர்ந்த காட்டு பகுதியில நிப்பாட்ட சொல்லி ஆல்ரெடி அந்த பெண்ணுக்கு தொடர்பான அந்த நபர் வந்து அந்த இடத்துல காத்திருக்காரு மட்டையோட.
தென்னை மர மட்டையோட. வந்தோன்னா அந்த குழந்தை முன்னாடியே போட்டு 2 பேரும் சேர்ந்து அடிச்சு அந்த இடத்துலயே அவர் இறந்துட்டாரு. இந்த அம்மா வந்து பல கதையை சொல்லுது ஸ்பாட்டுக்கு வந்து போலீஸ் கிட்ட. போலீஸ்க்கு டவுட் வந்துருச்சு. அந்த நபருமே வந்து போய் வீட்டுல குளிச்சுட்டு வந்து அந்த கூட்டத்துக்குள்ளேயே நின்னுட்டு இருக்காரு. அந்த குழந்தை சொல்லிடுச்சு, அழகா குழந்தை சொல்லிடுச்சு, எங்க அப்பாவும் இந்த மாமா, எங்க அம்மாவும் இந்த மாமாவும் தான் எங்க அப்பாவை மண்டையிலேயே அடிச்சு அடிச்சு எங்க மாமா எங்க அப்பா எந்திரிக்கவே இல்லை.
அது கொலகாரம் பூரா அப்படித்தான் நிற்பான்.
அதுக்கப்புறம்னா அந்த குழந்தை அங்கேயே சொல்லி ஸ்பாட் அரெஸ்ட். அறிவு இருக்கா இல்ல என்ன என்ன நடக்குது ஒண்ணுமே புரியலையே.
அதுதான் பரபரப்பு. அதாவது இவ வந்து பெங்களூர்ல இருந்தவ, வேலூர்காரி.
ம் ம்
இங்கே வந்து ஒரு பையனு பாவம், அவன் கஷ்டப்பட்டு சென்னையில் வந்து கேட்ரிங் படிச்சுட்டு வேலை பார்க்குறான்.
ஆமா, ஏதோ வேலை செஞ்சுட்டு போற பையன்.
சனி ஞாயிறு வரான்.
ஆமா.
இவ திமிரு எடுத்தவ என்ன பண்ணுறா, எய்தாப்புல ஒரு பையன் இருக்கான், 21 வயசு பையன்.
ம்.
அவனோட கள்ள தொடர்பு வச்சு புருஷனே போட்டு தள்ளிட்டான். வர சொல்லி இருட்டுக்குள்ளே வர வச்சு மட்டையை போட்டு கொண்டு. இந்த மாதிரி சைக்கோக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இந்த உலகத்தில். இது வந்து அவர்களாக இந்த சமூகத்தை திருத்துவதற்கு வேறு விதமான
இல்ல படிக்கிறாங்க, பாக்குறாங்க, கேக்குறாங்க, அந்த அறிவு வேலை செய்யாதா?
அறிவு இருந்தால் தானே நம்ம வேலை செய்யும், இருந்தால் தானே வேலை செய்யும். அறிவுன்றதே இல்லைன்னா என்ன பண்ணுறது? அப்படிதான் இந்த சமூகம் கேடுகெட்ட சமூகமாக போய்கிட்டு இருக்கு. இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரில. நீங்கள் அமெரிக்க சமூகம், பிரிட்டன் சமூகம், பிரான்ஸ் சமூகம், இதெல்லாம் வரலாற்று சிறப்புமிக்க சமூகம் நம்ம தமிழ் சமூகம்ன்றாங்க. இதெல்லாம் தமிழ் சமூகமாக என்ன சமூகம்னு தெரியல முதல்ல.
ம்
இது இப்போ செஞ்சதில் வந்து ஒருத்தன் வந்து தமிழ் பையன் கிடையாது.
ம்.
அதே மாதிரி இந்த அந்த அண்டா கலவாணி இருக்கால, இவளும் வந்து தமிழ் ஆமாம், அதுக்காக தெலுங்குக்காரங்கெல்லாம் கொலகாரன்னு சொல்ல முடியாது.
இந்த லேடியுமே தெலுங்கு நேத்து நடந்த சம்பவம். இல்ல நம்ம அப்படி சொல்லல, சம்மந்தப்பட்டவங்க.
தமிழ் பாரம்பரியத்தில் வந்தவங்க கிடையாது.
ம்
இந்த 3 கொலையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, அவள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கான், அவளை கட்டி கொடுத்துருக்காங்க.
ம்
அது அங்கே கிராஸு, அது இங்கே கிராஸுன்றப்போ இப்போ நம்ம ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாலாம் சொல்லலை, நம் பாரம்பரியமிக்க சமூகம்னு சொல்கிறதுக்கு இது இல்லை.
ம்.
இவர்களால் இந்த தமிழ் சமூகமும் தமிழ்நாடும் பேரு கெட்டு நாசமாகும். ஈத்தாப்பில் இருக்க வீட்டு பையன் வந்து 21 வயசு, இவளுக்கு 27 வயசு, 25 வயசு.
ஆமா, சின்ன
இவ 27 வயசு புருஷனை போட்டு தள்ளிருக்காங்க. ஏன்னா இவங்க பூராமே நல்ல குடும்பத்தில் பிறந்தாங்களா இல்லை என்ன ஏது, இவங்களை எப்படி வளர்த்தாங்க, என்னதான் இவங்களை எஜுகேட் பண்ணாங்க, என்னதான் இவங்க படித்தாங்கன்றதே சந்தேகமாக இருக்குது. இந்த 3 கொலையிலையும் பார்த்தீங்கன்னா, அந்த கொடூரங்களில் 3லையுமே பார்த்தீங்கன்னா கேடு கெட்ட கேவலமான குடும்பத்தை சேர்ந்தவர்களாக தான் இவங்க இருக்காங்க.
இப்ப இந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் இதுதான் மெயினா.
இருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. அதான் குழந்தைய கொண்டுட்டாங்களே, அப்புறம் என்ன எதிர்காலம்?
ம்.
இந்த மாதிரி இருக்குது. இந்த சைக்கோ கும்பலை வந்து அதெல்லாம் எந்த தண்டனை கொடுத்தாலும் இவர்களை எஜுகேட் பண்ணி இவர்களை அறிவுபூர்வமாக இது பண்ணல அப்படின்னா இது பிரச்சனையில் தான்.
நன்றி சார், நன்றி. பார்க்கலாம், இந்த மாதிரியான சம்பவங்கள் மீண்டும் நடக்க வேணாங்க தான் ஒவ்வொரு நேரத்துலயும் நினைக்கிறோம். பார்ப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.